நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசுடைய டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சர்வீஸில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. மாவட்ட சுகாதார சங்கத்தில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது தொடர்பான அறிவிப்பு வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் நாம் போட்டிருக்கோம். எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மாதம் முடிய இருக்கக்கூடிய அறிவிப்பு குறித்து வந்து நம்ம பார்க்க போகிறோம். நாம் ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு சில மாவட்டங்களை பற்றி வேலைவாய்ப்பை பற்றி போட்டிருக்கோம். தற்போது மீதி உள்ள மாவட்டங்களுடைய விவரங்கள் வந்து நம்ம ஒரே வீடியோவில் எல்லா மாவட்டத்தினுடைய விவரங்களையும் பார்த்துடலாம். இதில் வந்து மொத்தம் வந்து 1479 காலி பணியிடங்கள் வந்து தற்போது நிரப்புகிறாங்க. எந்தெந்த மாவட்டத்துக்கு இப்போது இந்த மாதம் வந்து முடிய போகுது அப்படின்னா, சேலம் மாவட்டத்தில் 45 போஸ்ட்டு 4/8/2025 முடியுது. நாமக்கல் மாவட்டத்தில் 101 போஸ்ட்டு 4/8/2025 கடைசி நாள். திருவண்ணாமலை மாவட்டத்தில் 14 போஸ்ட்டு 4/8/2025 கடைசி நாள். நீலகிரி மாவட்டத்தில் 109 போஸ்ட்டு 5/8/2025 கடைசி நாள். தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு போஸ்ட்டு 5/8/2025 கடைசி நாள். விருதுநகர் மாவட்டத்தில் 76 போஸ்ட்டு 7/8/2025 கடைசி நாள். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 108 போஸ்ட்டு 8/8/2025 கடைசி நாள். தருமபுரி மாவட்டத்தில் 107 போஸ்ட்டு 8/8/2025 கடைசி நாள். ஈரோடு மாவட்டத்தில் 120 போஸ்ட்டு 9/8/2025 கடைசி நாள். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 8 போஸ்ட்டு 11/8/2025 கடைசி நாள். திருநெல்வேலி மாவட்டத்தில் 45 போஸ்ட்டு 11/8/2025 கடைசி நாள். திருவள்ளூர் மாவட்டத்தில் 8 போஸ்ட்டு 11/8/2025 கடைசி நாள். கரூர் மாவட்டத்தில் 87 போஸ்ட்டு 14/8/2025 கடைசி நாள். திருப்பூர் மாவட்டத்தில் 108 போஸ்ட்டு 18/8/2025 கடைசி நாள். நண்பர்களே, இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா 8வது படித்தவங்க, டிஜிஎன்எம் படித்தவங்க, பிஎஸ்சி நர்சிங் படித்தவங்க, டிஃபார்ம் படித்தவங்க, சிஎம்எல்டி படித்தவங்க இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் ANM, BPT, BSc, MEd, special education இந்த குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க வந்து இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது தொடர்பான வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் போட்டிருந்தாலும் இந்த மாதம் முடிய இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களுடைய அந்த அறிவிப்பு தான் தற்போது வந்து நம்ம பார்த்துருக்கோம். இது குறித்தான கூடுதல் தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுனாலும் ஒரு மாவட்டத்துக்காரங்களும் அந்தந்த மாவட்ட வெப்சைட்டில் இதற்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் ஃபார்மும் இருக்கும். அந்த ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய அந்த முகவரிக்கு நீங்கள் நாம் சொன்னது போல் அந்த கடைசி நாளுக்குள்ளே நீங்கள் வந்து அனுப்பணும். இதில் உங்கள் மாவட்டத்தினுடைய அறிவிப்பாணை, அப்ளிகேஷன் அப்ளை பண்ண வேண்டிய அந்த வெப்சைட்டு லிங்க்கு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. நம்ம வந்து உங்களுக்கு அந்த லிங்க் வந்து அனுப்புகிறோம். நன்றி.